Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளை தாம்பரத்துலேருந்து செங்கோட்டைக்கும் செங்கோட்டையிலேருந்து தாம்பரத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி எக்ஸ்பிரஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. வாரத்தில் மூணு நாள். இதில் வந்து தாம்பரத்துலேருந்து செங்கோட்டைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்டே, அதுக்கப்புறமா செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த மூணு நாள் வந்து ரன் ஆகும். அதே மாதிரி ஆல்டர்னேட்டிவாக அங்கேருந்து செங்கோட்டை டு தாம்பரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்டே, வெனஸ்டே அண்ட் ஃப்ரைடே இந்த மூணு நாளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அங்கேருந்து உங்களுக்கு இங்கே ட்ரெயின் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். இந்த வீக்லி எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் ஜூனில் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிருக்குது. அண்ட் இந்த ட்ரெயினோட முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பை, அதுக்கப்புறமா வந்து சேர்மாதேவி தான் வந்து ஸ்டாப்பிங் இருக்கும். அதே மாதிரி இங்கேருந்து போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர்மாதேவி, அடுத்து அம்பை தான் ஸ்டாப்பிங் இருக்கும். ஸோ இப்போ இடையில வந்து கல்றக்குறிச்சி வந்து ஒரு ஸ்டாப்பிங் வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ இது நாளைக்கு மார்ச் பத்தாம் தேதியிலேருந்து கல்றக்குறிச்சியில் வந்து நின்று போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெயினோட முக்கியமான அப்டேட். ஸோ நீங்கள் இந்த Sengottai to Tambaram, Tambaram to Sengottai, so Kallarakuchi சரௌண்டிங்ஸில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க.